சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே காசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா சென்னை தான். சென்னை vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த vlog வந்து எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நான் வந்து எடிட் பண்ணிடுவேன், நாளைக்கு தான் போஸ்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிற இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள்.
ஃபுல்லாக பாருங்க,
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துலேக்கான பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
சென்னைங்கிறப்பவே ஒரு சந்தோஷம் தான். இது வந்து சென்னை வந்து திடீர்னு தான் வந்து எங்களுக்கு வந்து இதெல்லாம் நடந்தது.
சந்தோஷம்.
எதுவுமே நாங்கள் வந்து இது நினைக்கவே இல்லை, எங்களுக்கெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறத நான்லாம் நினைக்கவே இல்லை. ஆனால் வந்து திடீர்னு நடந்துச்சு. எதுக்காக அப்படின்னா சென்னைக்கு வந்து ஒரு ஈவெண்ட்டுக்காக தான் நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை மாதிரி இன்னும் நிறைய கப்புள்ஸ், இன்ஃப்ளூயன்சர், யூடியூபர்ஸ் எல்லாருமே வராங்க. கப்புள்ஸாக தான் வராங்க. ஸோ அவங்க எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம், யார் யார் வராங்க அப்படின்னு. இப்போ வந்து நாங்கள் எப்படி போகிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்க்க போறீங்க.
பார்க்க போறீங்க.
நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்னி
ஃபேனு
வேன் ஒரு வேன்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10
நீங்கள் பாருங்க, நீங்களே பார்த்து அது என்ன வண்டின்னு தெரிஞ்சுக்குங்க.
எங்களுக்கே தெரியாது. ஸோ அதுல தான் போறோம். இது எப்படி அப்படின்னு நடந்துச்சு அப்படின்னா இது ஒரு இன்சிடென்ட் தான், அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஆக்சுவலா வந்து சென்னைக்கு வந்து நாங்க 2 பேரும் போறதா இருந்துச்சு. நேத்து இருந்து வந்து எப்படி போகலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ்ல தான் இருந்தோம்.
பயங்கர குழப்பம், நிறைய பிளான் போட்டோம், டிக்கெட் எல்லாம் புக் பண்ணோம், கேன்சல் பண்ணிட்டோம்.
ரொம்ப பிளான் போட்டோம், டிக்கெட்டை கேன்சல் பண்ணணும், ட்ரெயினில் போகலாம், பஸ்ல போகலாம், அப்படி எப்படின்னு நிறைய நிறைய யோசிச்சு, இதுல வந்தா இப்படி இதுல போனா சரியா இருக்குமாலாம் யோசிச்சு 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 மண்டை மூளையே குழம்பிதான் உட்காந்துருந்தோம்.
ஆமாம், போகவே வேண்டாங்கிற மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம்.
நான்லாம் வரலைன்னே சொல்லிட்டேன்.
ஆமாம்,
அப்புறம் இவர் இருந்துட்டு வாசரோ போலாம் எல்லாரும் வராங்கல்ல அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்ல மாமா நான் வரல, எனக்கு ராங் டிராவல் வந்து அது இல்லாம ஒத்துக்காதுங்களா, நான் வரல மாமா அப்படின்னேன். நீ வா போலாம் அப்படின்னு சொல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து டிக்கெட் போட்டோம், பஸ்க்கு வந்து டிக்கெட் போட்டோம்.
பஸ் டிக்கெட் போட்டோம்.
மாமா வந்து காலையில 9 மணி ட்ரெயினுக்கு வந்து புக் பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் புக் பண்ணல, 9 மணி ட்ரெயின் இருக்கு போகலாம், சேலம் வந்து போகலாங்களா, சேலம் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருந்தாரு.
சேலம் வந்து போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்.
அப்புறம் நைட் அங்கே போயிடலாம், நைட்டு ஸ்டே பண்ணிட்டோம்னா வந்துட்டு சரி இல்லை பரவாயில்ல பரவாயில்ல.
இல்லை இல்லை
சேலத்துலேருந்து போனோம்னா நைட் அங்கே போயெல்லாம் ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி ஓகே அப்படின்னா அப்புறம் வந்துட்டு வேணாம் மாமா, என்ன நேற்று ஃபுல்லாக டயர்டு, முந்தா நேற்று ஃபுல்லாக டயர்டு, ஃபங்க்ஷன் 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 அங்கேயும் இங்கேயும் ஒரு 2 வாரமாக அலைச்சல், எனக்கு ரொம்ப ஒரு உடம்பு ரொம்ப டயர்டாயிருச்சு, வேண்டாம் அப்படின்னு சொன்னா. அப்புறம் சரி நைட்டு நம்ம ஊர்ல இருந்தே வந்து பஸ் புக் பண்ணுங்க மாமா, நேராக நம்ம ஊர்ல இருந்து பஸ் ஏறி அங்கே போய் சென்னை போய் இறங்கி வைக்கிற மாதிரி புக் பண்ண. அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, வேண்டாம் பஸ்ல அப்படின்னா. நான் சொன்னேன் பஸ்ல இதுக்கு முன்னாடி நான் வந்தது இல்லையா, போனது இல்லையா, நைட்டு தூங்கத்தானே போறோம்,
இல்லை, அப்படிதான் நாங்கள் புக் பண்ணிட்டோம்.
இல்லை நைட்ல வந்து பஸ்ஸுக்கு போனா நான் போனது இல்லையா வந்தது இல்லையா, தூங்கத்தானே போறோம், பஸ்ஸுக்கே வந்து டிக்கெட் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லவும் இவர் என்ன பண்ணிட்டாரு, பஸ்ஸுக்கு வந்து டிக்கெட் வந்து போட்டாரு.
பஸ் டிக்கெட்டும் போட்டோம்.
பஸ் டிக்கெட்டு போட்டாரு, 2 பேர்த்துக்கும் பஸ் டிக்கெட்டும் போட்டு சரி ஓகே 8:30 மணிக்கு பஸ்ஸு நம்ம மூலனூர்ல இருந்து ஏறிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டாரு.
பஸ் டிக்கெட்டும் போட்டு, ஆமாம்,
இதுலயுமே 2-3 ஆப்ஷன்ஸ் எல்லாம் மாறிச்சு. நாங்க இல்லை நாங்க பஸ்ல வரோங்கிற மாதிரி தான் நாங்க சொல்லியிருந்தோம். அப்புறம் வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து என் தம்பி வந்து ஃபோன் பண்ணியிருந்தான் ரவி. உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி இப்போ லாஸ்டா வந்து நாங்க வந்து கோயம்புத்தூர் போய் ஒரு வீடியோ போட்டிருப்போம்.
மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி, மாம்சு எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்களா, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு. ஏன்னா திடீர்னு கிளம்பிட்டு இருக்கீங்களா கேட்டேன். ஆமாம் போகலாம் வாங்க, நாங்கள் எல்லாம் வேனில் எடுத்து ரெடியாக கிளம்பிட்டோம்.
அவங்களுமும் உழப்பிட்டு தான் இருந்தாங்க. நாங்க மட்டும் நைட்டு நைட்டு ஏறி வந்துடுற மாதிரின்னு அவங்களும் சொன்னாங்க.
ஆமாம்
ஆனா இப்ப எல்லாரும் சேர்ந்து வரதா யாருமே சொல்லவே இல்லை. அவங்களும் கன்ஃபியூஸ்ல தான் இருந்தாங்க. சரி அக்கா நீங்க போறதுன்னா முன்னாடி போங்க, நாங்க பின்னாடி வந்துடுறோம் அப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் தம்பி வந்து கடைசியில ஃபோன் பண்ணி அக்கா நம்ம எல்லாரும் போலாம்க்கா, ஒரு ஆம்னி வேன் மாதிரி தான் நாங்க எடுத்துட்டு வரோம், எல்லாருமே போகலாம் அப்படிங்க. ஆம்னி வேன் எடுத்துட்டு வரதுக்கு மொத்தம் எத்தனை பேர் வராங்கன்னு தெரியல, திடீர்னு இப்படி சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு பஸ் டிக்கெட் வேற கேன்சல் பண்ணிட்டோம் மாப்பிள்ள. இப்ப என்னடா பண்ண, இல்ல மச்சான் நீங்க ரிட்டர்ன் போடல அப்படின்னா கேன்சல் பண்ணுங்க, அந்த சார்ஜ் மட்டும் தான் பிடிப்பாங்க, நம்ம இதுலயே போயிட்டு நம்ம இதுலயே வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் யோசிச்சு என்னடா பண்றது இப்படி சொல்றானே அப்படின்ட்டு. அப்புறம் பாப்பாவும் கூப்பிட்டா, சித்துவும் கூப்பிட்டா, கூப்பிட்டு அக்கா நம்ம எல்லாம் ஒன்னா போலாம் அப்படின்னா எத்தனை பேர் அப்படின்னா எங்களோட சேர்த்து மொத்தம் ஒரு 5 கப்பிள்ஸ், அப்புறம் சிங்கிள் பாய் ஒருத்தர் வராரு.
ஆமாம். அப்புறம் நாங்கள் சேர்ந்தோம்னா 6 கப்புள்ஸ் ஆயிருதான், கிட்டத்தட்ட 10-12 பேர் வந்துட்டோம். சரி, அதனால ஒரு வேன் மாதிரி வரேன்னு சொன்னாங்க. அதில் இடம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் நாங்கள் கண்டிப்பாக வரோம், நம்மளாம் சேர்ந்தே போகலான்னு அவங்க சொன்னாங்க. எங்களுக்கும் ஓகே. ஏன்னா நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு ஜாலியாக ஒரு ஈவெண்ட்டுக்கு மாதிரி போகிறோம் அப்படின்னா எல்லாம் ஜாலியாக போனால் தான் அது ஒரு இது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். என்னடா தனியாக போகிறோமே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஜாலியாக போகிறதுக்கு அவங்களே கூப்பிட்டு சரி நம்ம போகலாம், நாங்கள் ஓகே நாங்களும் வரோங்களோட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எங்களை பிக்கப் பண்ணிட்டு இப்போ நாங்கள்லாம் சேர்ந்து இப்போ நாங்கள் வந்து சென்னை போக போகிறோம். அதை வந்து இப்போ இந்த வீடியோவில் அப்படின்னு நாங்கள் பேசி அடுத்த செகண்ட் நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்கள். இப்படி தான் நாங்கள் வந்து சென்னை கிளம்பி போயிட்டுருக்குறோம்.
எங்க போனாலும் எங்களை விட மாட்டேங்கிறாங்க அவங்க.
ஆமாம்,
வாங்க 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 எல்லாத்துக்குமே எங்களை கூப்பிட்டுட்டே தான் இருக்காங்க. ஆனா எங்களால போகவே முடியல. இதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து வர சொல்லி ரொம்ப இது பண்ணாங்க. சரிடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து கிளம்பிட்டு இருந்தோம். அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தம்பி வந்துட்டாங்கன்னா நாங்க வந்து அதுல ஏறி இனி சென்னை வந்து பொடுகு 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 பொடுகுன்னு போயிட்டே இருப்போம்.
இருட்டாயிரம் நைட் ஆயிரம் போகிறதுக்கு அங்கே ரூமெல்லாம் இருக்குது, ரூமெல்லாம் கொடுத்துருக்காங்க. அங்கே போய்
ரூம் அவங்களே கொடுக்குறேன்ட்டாங்க. சாப்பாடு ஃபுட்டு, காலையில ஃபுட்டு, அப்புறம் மத்தியானம் ஃபுட்டான்னு தெரியல. ஆனா 12 மணி வரைக்கும் ஈவெண்ட் இருக்காங்க.
ம்.
எங்க வாழ்க்கையிலே வந்து நாங்க வந்து மொத தடவையா போற ஈவெண்ட்டு. இப்போ எவ்வளவோ அவார்ட் ஃபங்க்ஷன் போயிருக்கோம்.
ஆ. போயிருக்கோம்.
சென்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்க போற மொதல் ஈவெண்ட் இதுதான்.
இதான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன அப்படின்னா வந்து தம்பிகள் விட்டுட்டு போறோங்கிறத மட்டும் தான். நான் அவங்கள கூட்டு போலான்னு தான் இருந்தோம். பெரியவனுக்கு வந்து பப்ளிக் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். சின்ன தம்பி வந்து ரிவிஷன் போயிட்டு இருக்கனால அவங்க ரெண்டு பேருமே நாங்க எங்கேயுமே ஆக்சுவலா நிறைய பேர் கேட்க கேள்வி என்னன்னா, நீங்க ரெண்டு பேரும் எங்க போறீங்க, பசங்களை விட்டுட்டு போறீங்க பாவம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க.
ஆமா.
அவங்களோட படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். எங்க போனாலும் கூட்டிட்டு போயிடலாம், அது எங்களுக்கு கஷ்டமே கிடையாது. கார் தான் பின்னாடி போட்டா உட்காந்துட்டு வர போறானுங்க. எங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். பட் அவங்களோட படிப்பு, அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறதுனா அது அவன் படிக்கட்டும், எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு வந்தோம்னா அவங்களுக்கு கவனமெல்லாம் ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிற என்ஜாய் அந்த இதுல மைண்ட் வந்துடும். அது இல்லாம இப்ப எங்க போனாலும் வரேன்னு சொல்லி அவங்க வந்து ஹாப்பியா இருப்பாங்க. ஐய அம்மா அப்பா வெளியே போறாங்க அப்பனா நம்ம நாளைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்க இப்போ வரைக்கும் அவனுங்களை எங்கேயுமே அதிகமா கூட்டிட்டு போனதே கிடையாது.
படிக்கட்டும். நல்லா படிச்சதுக்கப்புறம் அவனுங்க விருப்பம். அவனுங்க எங்க வேணாலும்
இவ்வளவு ரெண்டு பேரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துறதே
நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் இதா தான் இருக்கணும்.
அதுக்காக தான் எல்லாருமே அப்படிதான், எல்லாருமே அப்படிதான் இருந்தாலுமே எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயம்தான் எங்களுக்கு. நான் ஒரு சிங்கிள் மதரா இருந்து இவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவங்கள ஒரு வேலைக்கு போய் அவங்கள நல்லபடியா பார்க்கணும்னு நாங்க நினைக்கிறோம். என்னை விட இவரு தான் நல்லா பார்த்துக்கணும், நல்லா வளர்த்தணும், நல்லா பேர் எடுக்கணும், நான் வளர்த்தன பையன் அப்படின்னு சொல்லும்போது இவர் தான் வந்து ரொம்ப ஆசைப்படுவாரு. ஸோ அதுக்காகனாச்சும் நாங்க வந்து
என்னோட போச்சு. நான் கெட்டது பண்ணேன், கெட்டதா இருக்கிறேன் அப்படிங்கிறத என்னோட போயிடணும். நான் வளர்த்துற நல்லா பசங்க 2 பேரும் நல்லா வந்து எங்க பேரை காப்பாற்றணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். சரி ஓகே, இது ஜாலியா போற ஈவெண்ட்டு, ஜாலியா போற ஒரு விளாக். அதனால வந்து நாங்க இதெல்லாம் பத்தி பேசல. இருந்தாலும் வந்து நாங்க சொல்லணுங்கிறதுக்காக சொன்னோம்.
ஸோ ஈவெண்ட்டுக்கு நாளைக்கு என்ன காஸ்டியூம் போட போறோம் அப்படிங்கிறதுல
சரி வாங்க. ஆமா, ரெண்டுமே நியூ காஸ்டியூம் எல்லாமே நாங்க புதுசா எடுத்தாச்சு.
வெயிட்டிங்ல இருங்க. அதுக்குன்னு என்னோட அந்த அளவுக்குலாம் இல்ல, எப்பவுமே சிம்பிள் கிடையாது.
ஆமா, ரொம்ப கிராண்டாலாம் எடுக்கல.
ஆனா அதுல வரவங்க எல்லாமே இன்னும் சூப்பர் சூப்பரா வருவாங்க.
ஏன்னா நாங்க புதுசா ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா,
அவங்க வரவங்களை எல்லாத்தையும் நான் ரசிக்க போறேன். ஐயோ இவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்காங்களே, இவ்வளவு அழகா மேக்கப் பண்ணிருக்காங்க அப்படின்னு நான் அவங்கள ரசிக்க போறேன்.
ஆமா ஆமா,
அதை தான் நீங்களும் பார்க்க போறீங்க. நீங்க சொல்லுங்க, அதுல வந்து எல்லாருமே கவர் பண்ணுவோம். அதுல யாரோட ட்ரெஸ் நீட்னஸா இருக்கு, யார் அழகா இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
எங்களுது முதல்ல பாருங்க நீட்டா இருக்கு. நாங்க மொக்கையா செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம். எங்களுக்கு ட்ரெஸ் செலெக்ஷனே பண்ண தெரியாது. எல்லா வீடியோல போட்டதை நிறைய ட்ரெஸ் எல்லாம் போட்டதானா எதுவுமே போடாது, எல்லாமே போட்டதான். சரி இதுக்கு ஒரு சிம்பிளா எடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காக ரெண்டு பேரும் சிம்பிளா ஒன்று எடுத்துட்டோம். ஸோ எங்களோடதையும் பாருங்க, எல்லாத்துக்கும் காமிக்கிறோம். யாரு சூப்பரா இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க.
ஓகேங்களா? இனி அவங்க வந்துருவாங்க. நம்ம இனி வந்து சென்னை கிளம்பலாம். நம்ம சிங்கார சென்னை வர போறோம். சென்னையில இருக்க நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே வந்து சாரி, எங்களால வந்துட்டு அங்க எங்கேயும் வர முடியாது.
ஆமா
நிறைய பேர் ஏக்கா வந்துட்டு சொல்லுன்னு சொல்லி கேட்பீங்க. எல்லாருமே மன்னிச்சிடுங்க. ஒரு நாளைக்கு நாங்க வந்து தம்பியில எக்ஸாம் முடிச்சு ஒரு நாளைக்கு சென்னை வரோம். உங்களுக்கு வந்து பீச் எல்லாம் சுத்தி காமிக்கணும்னு ஆசைங்கிறாங்க. போறப்போ வந்து கண்டிப்பா நாங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட ஃபேமிலிஸ் நிறைய பேர் இருக்கீங்க. யாரோ ஒருத்தர் வீட்டுக்குனாச்சும் நாங்க வரோம். எங்களுக்கும் ஆசைதான். இப்ப கூட இவர் வந்து வரையில வந்துட்டு நம்ம சென்னை போற வீடியோ போட்டோம்னா எல்லாரும் கேட்பீங்க, ஏக்கா வந்துட்டு வரலன்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு இவர் சொன்னார் வரையில. அதுக்காக இந்த வீடியோல நான் வந்து உங்ககிட்ட வந்து சாரி கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்து
ஆமா, ரொம்ப சாரி, கோச்சிக்காதீங்க. கண்டிப்பா கேட்பீங்க, ஏன் சொல்லல சொல்லுங்க.
நாங்க சென்னை வரோம்.
மீட் பண்ண முடியாது, அதனால சொல்ல முடியல. கண்டிப்பாக இன்னொரு நாள் கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். அப்போ கண்டிப்பாக எல்லாருமே நம்ம மீட் பண்ணலாம். நீங்கள் சொன்ன இடத்துக்கு எல்லாத்துக்கும் வரலைனாலும் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம எல்லாருமே மீட் பண்ணலாம். சரி ஓகே, இந்த வீடியோ நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். வாங்க, என்னென்ன நடக்குது, என்னென்ன ஃபன் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
இல்ல இல்ல, அப்ப தெரியல, உண்மையில தெரியும், போய் சொல்ல மாட்டா.
சத்தியமா நான் எடுக்கல.
சத்யாக்கு அந்த சைடு. அண்ணா, அக்காக்கு அந்த சைடு தான் இருக்கா. இப்ப அக்கா வந்து வெளியே போறாங்க. சரக்கு முன்னாடி.
பாட்டுக்கு பாடிட்டு இருக்க, ஏன் வம்பு பண்ற? சொந்த பாட்டை எவன் கேட்கிறேன்?
எதுக்கு அந்த கலைஞர்களை ஓரமா உட்கார வச்சு?
கோவை கிருஷ், இவனை தெரியுமா உங்களுக்கு? இந்த பையனை உங்களுக்கு தெரியுமா?
வீடியோ காலா இல்ல vlog எடுத்துட்டு இருக்கீங்களா?
விளாகுடா.
ஹாய், நான் தான் உங்க கோவை கிருஷ். யாருக்கும் தெரியாது, தெரிஞ்சுக்கோங்க.
ஐயோ, வைபா. ஒரு வழியா சென்னை வந்தாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 3 மணி. போய் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆகி கிளம்பணும். எல்லாருமே வந்துட்டோம்.
ஆமா, அதான் மாப்பிள் ட்ரீ ஹோட்டல்ல தான் வந்து ஸ்டே பண்றதுக்கு ரூம் கொடுத்துருக்காங்க.
எதுவுமே கேட்காதுன்னு நினைக்கிறேன்.
கேக்குமே.
அண்ணா, வண்டி எங்க போறீங்க?
இந்த ஹோட்டல்ல தான் நாங்கள் ஸ்டே பண்ண போறோம். இதுல தான் ரூம் கொடுத்துருக்காங்க.
Morning vibes.
நிஜமா ஒண்ணுமே தெரியாது, லைட்டு மட்டும் தாங்க தெரியுது. ஹாய்.
போயிட்டு வரோம் சென்னை.
ஏ சென்னை இப்பதான் வந்திருக்கோம்.
ஹாய்.
டிராபிக்கே இல்லாம இருக்கு.
டைம் இந்த டைம்ல டிராஃபிக் இல்லை, இனி ஆரம்பிக்கும் பாரு.
ஆனா தூங்கவே
தூங்கவே மாட்டாங்களா? மணி 3 பாரு, டிராஃபிக்கா பாருங்க. ஆமா.
உனக்கு மட்டும் சிங்கிள் ரூம் கொடுக்க சொல்லிட்டாங்கடா.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
ஏய் உனக்கு சிங்கிள் ரூம்டா.
எனக்கு கடைசி வரையும் சிங்கிள் ரூம் தான். நீ வா. 5 கப்புள்ஸ்ல நான் மட்டும் தனியா எப்படி கெத்தா வந்திருக்கேனா?
இவ்வளோ நல்ல பையனா இருக்கியே.
உள்ள அழுகிறேனா வெளியே சிரிக்கிறேன், உள்ள அழுகிறேனா வெளியே சிரிக்கிறேன். சாப்பிட்டீங்களா?
ரூம் கீ வாங்கிட்டு கிளம்ப போகிறோம். ஐயோ இன்னும் ஏறணுமா?
நாங்க தள்ளுது.
புள்ளைக்கு நாக்கு தள்ளுது.
ஒரு இதுக்கே நாக்கு தள்ளுது.
லிஃப்ட் வேற ஒர்க் ஆகல.
தூங்குற மாதிரி தான். மணி வந்து எத்தனை மணி? நான் 9 மணிக்கு அங்க இருக்கணுமா?
சாப்பிடுறதுக்கு கீழே 7 to 9.
அதனால கண்டிப்பா எந்திரிக்க மாட்டோம். காசு செலவு பண்ணி வெளியில சாப்பிடுவோம். ஐயோ
ஃப்ளோருக்கே மூச்சு வாங்குது. நாலாவது ஃப்ளோருக்கு நாக்கு
இங்க வந்து படுத்துட்டானே.
பிரவீனை மட்டும் ரூம் விட்டுட்டு வந்துடலாம்.
வராத வராத.
ரூம் கொடுத்துருக்காங்க.
இந்த ரூம் நல்லா இருக்கு.
கப்பிள்ஸ்க்கெல்லாம் ஒரு ரூம்.
இந்த ரூம்ல பாத்தீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஐயோ, இதெல்லாம் சென்சார் கட் பண்ணிருங்க.
ஏய், ரூம் எங்க?
ஏய், யாரும் இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு. இதோ, இதான் யார் ரூம்.
பக்கத்துலயேவா?
இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கீழே மேல இருந்து கீழே தட்டுன்னு சொல்றாங்க.
புதுமனை புகுவிழா, வீடு பால் காய்ச்சிடலாம்.
தனியா போறேன்டா, எங்களோட யாருமே வரக்கூடாது.
ஏய், சிங்க சிங்களா இறங்குது.
தனியா போனா பெஸ்ட் எப்பயுமே, சரிங்களா? அவசரமா வரும்போது எவனும் பின்னாடி வந்து தட்டிட்டு இருக்க மாட்டான்.
ஏய்,
இந்த வீடியோல மெயின் கேரக்டர் இவங்க தான். எல்லாரும் ஜோடியா வந்திருக்கோம். பாவம் தம்பி.
ஏன்னா இது எனக்கு கூட அது தெரியல bro, சரிங்களா? ஆனா ஒவ்வொரு வீடியோ எடுக்கும் போதும் இது வந்து எனக்கு ஞாபகப்படுத்தி விடுறாங்க பாத்தீங்களா?
எங்களுக்கு கஷ்டமா இருக்குடா.
மாட்டேங்குதுப்பா.
கதவு கூட பழி வாங்குதே இவனை.
ரவி இதுன்னு திறக்கிற கீழே போயிருக்கான்.
இது வந்துட்டு நமக்கு ரூமே கிடைக்க கூடாதுன்னு இருக்கு.
ஆமா, ஓபன் ஆகல.
அது வச்சா ஓப்பன் ஆயிடும்.
அண்டாக்கா கசும் அபுக்கா குசும் திறந்து சீசே.
ஜலவஞ்சம் சொல்ல சொல்ல அடுத்து எந்த ரூம்? அண்ணே அந்த அதுமே 412.
அவனை எனக்கு தொந்தரவு பண்றான்.
தினத்தா தினத்தா தா.
அங்க பாருங்க, அங்க டபுள் பெட்.
டபுள் பெட்டா?
டேய் வெங்காயம்.
ஏன் சாமி நீயே நீக்கி வச்சாத? நந்து இங்க இருக்கிறத
உங்களுக்காண்டி பாசமா கொடுத்துட்டேங்க.
பாசமா கொடுத்துட்டியா? ரூம் பார்க்கலாங்களா? இது ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. Wow, super. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலயும் போன் இன்னைக்கு. வாவ், இந்த ரூம் உங்களுக்குங்களா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. உங்க ரூம் பெட் எல்லாம் சூப்பரா இருக்கே. ச்சே, ஏ காத்திருந்து கிடைச்சிருக்குடா உனக்கு. காத்திருந்து.
நல்ல ரூம்.
ஜாலியாக வந்துக்கலாம்.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல?
கப்புள்ஸ் கூட வரவே.
இந்த ரூம் தான் வேணும். என்னாலும் சரி, சாவியே கிடைக்கலாம், இந்த ரூம் தான் வேணும்.
ச்சே.
நான் அளவு எடுத்தேன் இவ்வளவு நேரம், ரூம் எவ்வளவு பெருசு இருக்குன்னு.
அப்படியா? அங்க வரும்.
சிங்கிள் பையன் ரூம் ஓபன் ஆயிருச்சு.
இல்ல ஓகே, எனக்கு அளவா.
ஓகேமா, சூப்பர்மா.
ஒரு பெட் இருக்கு, ஒரு ஏசி இருக்கு, ஒரு ஃபேன் இருக்கு,
ஒரு கண்ணாடி இருக்கு, இந்த பக்கம் ஃபேன் இருக்கு, அந்த பக்கம் பாத்ரூம் இருக்கு.
ஆனா தலைகாணி மட்டும் ரெண்டு கொடுத்துருக்காங்க.
அது வந்து இன்னொருக்கு வந்து நீ கட்டி பிடிச்சு தூங்க.
சரி, ஓகே. இதுக்கப்புறம் நான் வீட்டுல வந்து ரொம்ப
நான் சொல்றதை கேளு, வெக்கப்படுறது பொண்ணு.